எனது மாடித்தோட்டத்தில் உள்ள செடிகளை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். முதலில் நாம் பார்ப்பது இந்த கற்பூரப்புல் என்று சொல்லுவார்கள். இதற்கு மாற்றாக ஆங்கிலத்தில் எலுமிச்சை புல், அதாவது லெமன் கிராஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செடி அஸ்வகந்தா, ஒரு இயற்கை மருத்துவ குணம் கொண்ட ஒரு இயற்கையான நம்முள் இருக்கின்ற ஒரு மூலிகை செடி தான் இந்த அஸ்வகந்தா. இது சோ செடி என்று சொல்லுவார்கள். அதைத் தொடர்ந்து கற்பூரப்புல், டிராகன் ஃப்ரூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய டிராகன் ஃப்ரூட் செடி பார்க்கலாம். பச்சை மிளகாய், அஸ்வகந்தாவினுடைய அஸ்வகந்தா இது. அதில் காய்த்திருக்கக்கூடிய காய்களை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அன்னாச்சி செடி, இயற்கை செடி. அதாவது இது பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகளில் ஒன்றாக திகழ்வது தான் இந்த நாயுருவி என்று சொல்லுவார்கள். செம்பருத்தி பூச்செடி, இதில் இப்பொழுது பூ மலர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நம்மளுடைய மாடி தோட்டத்தில் போமோகிரானேட், அதாவது மாதுளை செடி நிறைய பூ வைத்திருக்கிறது. இருந்தாலும் அது போதிய அளவு சத்து இல்லாத காரணத்தினாலே பூவெல்லாம் உதிர்ந்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலே நிறைய அந்த மொட்டுக்களை நான் பிரித்து கீழே போட்டுவிட்டேன். இருக்கக்கூடியதாவது நன்றாக வர வேண்டும் என்ற காரணத்தினாலே அப்படி செய்திருக்கிறேன். குரோபேக்கில் செடி முருங்கை நான் நட்டிருக்கிறேன், அதையும் பார்க்கலாம். இந்த செடி முருங்கையினுடைய ரகம் என்னவென்றால் PMB1 அப்படிங்கிற ரகம்தான் இது. நல்லா அருமையாக 2 வாரங்கள் கழித்த பிறகு இது வந்திருக்கிறதை நாம் பார்க்கலாம்.
இது டிராகனுடைய செடி பதியம் போட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து முருங்கை விதை உங்களுக்கு PMV ரக முருங்கை விதை உங்களுக்கு வேண்டும் என்று மாடி தோட்டத்திற்கு வேணும் என்றால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய தொடர்பு என் நண்பர் ஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு வழங்கியுள்ளேன். இந்தியாவில் அனைத்து பகுதிகளிலும் நாங்கள் டெலிவரி செய்கிறோம். என்னுடைய நண்பர் கடந்த வாரத்திற்கு முன்னதாக ஊட்டி சென்றுள்ளார். அவர் அங்கிருந்து பல பூக்களினுடைய கிழங்குகளை வாங்கி கொண்டு வந்தார். அதை இந்த தொட்டியில் நாங்கள் வைத்திருக்கிறோம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று. அதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தொட்டியில் தாமரை செடியை நாங்கள் நட்டிருக்கிறோம்.